புனித லூர்து மாதாவுக்கு ஜெபம். அமலோற்பவ கன்னி மாதாவே, சொல்லண்ணா ஜோதி கதிர் வீச சூரியன் ஒளி தங்கிய சுத்த வெள்ளை உடை அணிந்து தெய்வீக வடிவ அலங்காரத்தோடு அன்று எழுந்தருளி வந்து தன்னந்தனிமையான லூர்துமலை கெபியில் காட்சி தர கருணை புரிந்த உமது கிருபாகடாட்சத்தை நினைத்தருளும். உமது திருக்குமாரன் உமக்கு கட்டளையிட்டிருக்கிற மட்டற்ற வல்லமையையும் நினைவு கூர்ந்தருளும். புதுமையில் பிரபல்யமான லூர்துமலை மாதாவே, உமது பேர்பலன்களின் மீது நிறைந்த நம்பிக்கை வைத்து உமது தயவு ஆதரவை அடைய இதோ ஓடி வந்தோம். உமது தரிசன வரலாறுகளின் உண்மையை உணர்ந்து சிறப்படுத்தின பரிசுத்த பாப்பானவரை உமது திருக்கர வல்லபத்தால் காத்தருளும். தேவ இரக்க நேச மனோகரமடங்கிய இரட்சண்ய பொக்கிஷங்களை திறந்து அவைகளை எங்கள் மீது பொழிந்தருளும். உம்மை மன்றாடி கேட்கும் எங்கள் விண்ணப்பம் எதுவும் வீணாய்ப்போக விடாதேயும். மாசற்ற கன்னிகையான லூர்துமலை மாதாவே, தேவரீர் எங்கள் தாயாராகையால் எங்கள் மன்றாட்டுக்களை தயவாய் கேட்டருளும். ஆமேன். லூர்து ஆண்டவளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.